ராகா சிஸ்டர் யாரு சேனல்? மிஸ்டர் பாப்லாமா. இருங்க போலாம். பாலா எடுத்துக்கோங்க. சார்ஜ் கம்மி ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஒன் ஹவர் வந்திருக்கேன். யார் கத்துறது? யார் கத்துறது? பிச்சு போடுவேன் அடி. ஆட்டம் போடுறது வெளியில, பேண்டு வைக்கிறது உள்ள. குணா வாங்க. குணாஸ்ரீ ஹே ஜெரி. நான் தான் பாலா ப்ரோ ரகசியா. வாங்க குணா, புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much for coming. Why two channel? அது அப்படிதான். நீயும் நானும் sister, you have sixteen subscriber in your channel. எப்போ லைவ்? நோ லைவ், நான் சைலண்ட். பாப்பா தூக்கம் வருதா? பாப்லாமான்னு மனு அது யார் நேம்? பாப்லானா அவங்க பூ, அவங்க டாகி பேர். உன் சேனல் தான் ப்ரோ. இது வந்து வேற ஐடி, அது வேற ஐடி. ஐயோ ஐயோ ஐயோ, கிறுக்கு பையல வந்துடும் பார்த்துக்க. ஏற்கனவே போயிட்டு இருக்குது. இந்த ஃபுட்டை திங்கணும்னா என்ன போகும்? ஓகே ஓகே, நான் கூட உங்களோட இன்னொரு நேம்னு நினைச்சேன். ராதா சிஸ்டர் பாப்லான்னு நேம் வைப்பாங்களா? உனக்கு வேணுமா இந்த ஃபுட்டு? உன் வயிற்றுக்கு ஒத்துக்குமா? போடணும். சாரிப்பா, ஃபுட்டு போட போறேன். மீனாட்சி சிஸ்டர் ஸ்பேனை எடுத்துக்கோங்க, அப்படியே மறந்து விட்டுட்டு போயிட வேண்டாம். இந்த ஒரு பழைய இரும்பு கடைக்காரர் முறைச்சு பார்த்துட்டே இருக்கான், அடைக்கி போட்டுருவேன். என்ன சாப்பிடக்கூடாது சண்டை போடுறீங்க? அது வாயாடி இருக்குல்ல, பெரிய பூனை இருக்குல்ல, அதோட ஃபுட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருந்தப்போ அதுக்கு ஃபுட்டு போட்டேன். அது ம டாமுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும் அது சாப்பிட்டா. அதனால தான் இவங்களுக்கு தனியாக வந்து டூ மந்த்ஸ்லேருந்து சாப்பிட்ற ஃபுட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க ஜெர்ரி. அதை போட்டால் சாப்பிட மாட்டேங்குது. இங்கே வந்து உக்காந்துருக்கு பாருங்க. அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டா அப்புறம் லூஸ் மோஷன் ஆகுது. ஏற்கனவே லூஸ் மோஷன் ஆகுது, எதுக்குன்னே தெரியல.
அது என்ன எம்ஆர் ட்ரிபிள் ஆர்? ஓ, வசா மட்டும் அப்படிதான் கூப்பிடுவான் செல்லமா. என் நாய்க்குட்டி பையன், அதனால் மிஸ்டர் பாப்லாமா. மேடி சுத்துதா? சாரி. பாட்டி அடிக்கடி காணாம போயிட்டாங்க. பேரன் பத்தீங்களா? பாத்துக்க பிறந்திருக்காங்க. ஓகே ஓகே ராகா சிஸ்டர், வீடியோஸ்ல போடுறது இல்லையா? சக்திவேல், நான் சாப்பிட்டு வரேன். வீடியோ போட்டுட்டு தானே இருக்காங்க. ஓகே ஓகே, சாப்பிட்டு வாங்க. நீங்க சாப்பிட்டு வரும்போது சேனல் லைவ் இருக்குமா தெரியல. எதுக்குடா இப்ப மரம் ஏறின்னு இருக்க நீ? ரகசியா ஒன்லி ஷார்ட்ஸ் தான் பாலா ப்ரோ. மேடி லூஸ் மோஷனா? ஆமா. ஓகே ஓகே, அப்ப டிஷர்ட் ராகா சிஸ்டர். ரகசியா பாலா ப்ரோன்னு பாக்குறாங்க. ஸ்பேனர் எடுத்துட்டேன்.
நான் சாப்பிட மாட்டேன், அப்புறம் சாப்பிட போறேன்.
பாப்லா ப்ரோ ரகசியா
சாப்பாடு.
ஒன்லி ஷார்ட்ஸ்ன்னு சொன்னீங்களே, அதான் சேனல்ல டிஷர்ட்லாம் போட மாட்டீங்களான்னு கேட்டேன். ஐயோ, இந்த பைத்தியத்தை கட்டி மாரடிக்க முடியல போ.